யூடியூப் சேனல் பார்க்கும் உங்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். நாம் இன்று பார்க்க போவது ஆக்ஷன் கிங் அர்ஜுன் நடித்த திரைப்படத்திலிருந்து ஒரு பாடல். அவர் நடித்த நிறைய திரைப்பட திரைப்படங்கள் நல்ல வெற்றிகரமாக நடைபெற்று ஓடியிருக்கிறது. அவருடைய நடிப்பும் அத்தகைய அருமையாக இருக்கும். இந்த முதல்வன் என்கிற திரைப்படத்தையும் ஒற்றன் என்கிற திரைப்படத்தையும் நான் மீண்டும் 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 நிறைய முறை பார்த்திருக்கிறேன். அந்த இரண்டு படமும் எனக்கு பிடித்திருப்பதால் அதை அடிக்கடி போட்டு பார்ப்பேன். அத்தகைய நடிப்பு அவர் அத்தகைய நடிப்பு நடிப்பத நடித்ததினால்தான் அவருக்கு கமல் சார் கூட நடிக்கின்ற ஒரு வாய்ப்பும் கிடைத்தது. அவ்வளவு அருமையான நடிப்பு. அவர்கள் இருவரும் இணைந்து நடித்த அந்த திரைப்படம் குருதி புனல் அவ்வளவு அருமையாக இருக்கும். பாருங்கள். பாடல் பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் தெரியுங்கள், அவர்களும் பார்க்கட்டும். எனது யூடியூப் சேனல் நீங்கள் பொறுமையாக பார்த்தால் அந்த அருமை தெரியும். முழுமையாக கேட்டால் கேட்டவை நல்ல விஷயம் என்று புரியும். பாடல்களில் பிழை தவறு வந்தால் கண்டறியுங்கள், மன்னித்து அருளுங்கள். நன்றி, வணக்கம். Thank you. Ready one.
கம்பச்சந்து விழுந்த மாதிரி கண்ணுக்குள்ள நுழைஞ்சி உறுத்துறையே, கொடிய விட்டு குதிச்ச மல்லிகையே, ஒரு மொழியில் சிரிச்சு பேசுறியே, வாயு மேல வாய வச்சு வார்த்தைகளை உருக்கி புட்ட, விரலு வச்சு கழுத்துல அழுத்தி கொளுத்திய வெப்பம் இது போகல, அடிவம் போல சிவப்பும் இல்லை, கண்ணில் கூட கருப்பும் இல்லை, நீ தீண்டும் இடம் நெத்திக்கு மேல் பாக்கி உடம்பு செய்ய வேண்டும் பாக்கியமே. குருக்கு சிவந்தவளே, வண்ண குங்குமத்தில் கலந்தவளே, நெஞ்சில் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசுவையா, கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் மாத்துவையா.